ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் சங்கீதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக வந்து என்னால் வந்து ஃபோனில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனால வீடியோஸ் போட முடியல. இப்போ ஃபோன் சீர் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அதனால் இப்போ வீடியோஸ் போடலாம். இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வரும். நீங்களும் பார்த்து பயனடைங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அல்லது இந்த லெசன்ஸை யாராவது கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த லெசன்ஸை பற்றின குறிப்புகளை அவங்களுக்கு அனுப்பணும்னு விரும்பினீங்கன்னா கூட படிக்கிற காலேஜ் பசங்களுக்கு நீங்கள் இதை அனுப்பிவிடலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். ஆகுபெயர் என்றால் என்ன? இந்த ஆகுபெயருடைய இலக்கணமும் வகையும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம கேள்வி வந்து என்னென்னா, ஆகுபெயர்னா என்ன? ஆகுபெயருடைய இலக்கணத்தை தான் நம்ம பார்க்குறோம். இதில் ஆகுபெயர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஆகுபெயருடைய பல தொடர்புடைய இதுவையும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்றன் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளுக்கு தொன்று தொட்டு பெயராகி வருவது ஆகுபெயர் எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இயற்பெயருக்கு தொடர்புடைய மற்றொரு பொருளுக்கு, ஒரு பெயருக்கு தொடர்புடைய பொருளுக்கு ஆகு பெயரா, அதாவது தொன்று தொட்டு ஆகு பெயராகி வருவது தான் வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றுக்கு மற்றொன்று வந்து ஆகி வருவதுனால ஆகு பெயர் அப்படின்றது வந்து காரணக்குறி அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இதில் வந்து பல வகையாக தமிழ் இலக்கணங்களில் எடுத்துரைச்சிருக்காங்க. ஆனால் ஆகு பெயர் அப்படின்றது வந்து 7 அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் வந்து சொல்கிறாரு. நன்னூலார் வந்து இதில் 12ஆக வகைப்படுத்தி காட்டுறாரு. சரி வாங்க, நன்னூலார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொருள் முதல் ஆறோடு அளவை சொல் தானி கருவி காரியம் கருத்தன் ஆதியுள் ஒன்றன் பெயரால் அதற்கு இயை பிரிதை தொன்முறை உரைப்பன ஆகு பெயரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், இதுதான் வந்து பொருள் முதல் ஆறோடு. அளவை, சொல், தானி, கருவி, காரியம், கருத்தன் அப்படின்றது வந்து அளவு, சொல், தானி, கருவி, காரியம், கருத்தா முதலான பொருள்கள் வந்து ஒரு பொருளின் இயற்கை பெயரால் அப்பொருளுக்கு தொடர்புடைய வேறொரு பொருளை தொன்மையாக வரும் முறைப்படி உரைப்பன ஆகு பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த 12 பெயர்களும் எப்படி ஆகி வருது அப்படின்றதையும் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஆகு பெயர் அப்படின்றது அளவில் வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த அளவு வந்து 4 வகைப்படும். எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல்னு சொல்லி அளவு வந்து 4 வகையாக சொல்லப்படுது. இதில் பொருளாகு பெயர், பொருளாகு பெயரில் எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தாமரை முகம், அதாவது முதற் பொருளாகிய தாமரை என்பது சினை ஆகிய மலருக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இடவாகு பெயர், இடவாகு பெயரில் வந்து அகனமர்ந்தது, அகன் நமர்ந்து, அதாவது அகம் என்னும் இடப்பெயர் அங்கு இருக்கின்ற மனதிற்கு ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி தான் உலகம் மகிழ்ந்தது அப்படின்றதும். உலகம் மகிழ்ந்ததுன்னா உலகம் வந்து மகிழலை, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்ந்து இருக்கிறாங்க அப்படின்றது. இடத்தை குறிப்பது, இடத்துல இருக்கிற மக்களையும் வந்து ஒரு சேர வந்து குறித்து சொல்கிறது. இதுக்கப்புறம் இப்போ காலவாகு பெயரை பார்க்கலாம். அதாவது கார் அறுத்தான். கார் அறுத்தார்னா, கார்னா இதில் வந்து மழையை குறிக்குது. மழை என்ற மழை காலத்தை குறிக்கின்ற கால பெயரில் அந்த காலத்தில் விளையக்கூடிய பயிருக்கு ஆகி வந்திருக்கு. மழை காலத்தில் வந்து அறுத்தான் அப்படின்னா பயிர் வந்து அறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த கார் அறுத்தான் அப்படின்றது அந்த அறுத்தான் என்ற ஆகி வந்த பொருள் வந்து பயிரை வந்து குறிப்பிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி சினையாகு பெயர். அதே மாதிரி வெற்றிலை நட்டான், அதாவது இலையாகிய சினையின் பெயர் முதலாகிய செடிக்கு ஆகியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி பண்பாகு பெயர் கார் நிகர் கை, அதாவது கார் என்னும் நிற பண்பு பெயர் அப்பண்பை உடைய மேகத்திற்கு ஆகியது, நிறப்பண்பை உடைய மேகத்திற்கு ஆகியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தொழிலாகு பெயர் வற்றலொடு உண்டான், வற்றல் என்னும் தொழிற்பெயர் அதனை உடைய உணவுப் பொருளுக்கு ஆகியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்பது அப்படின்றது ஒரு தொழில் தானே, அதை வச்சு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அளவாகு பெயரில் வந்து 4 வகைப்படும். எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் அப்படின்னு சொல்லிட்டு 4 வகைப்படும்னு பார்த்தோம் இல்லையா? அதே தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் அளவாகு பெயரில் எண்ணல் பார்க்கலாம். ஒன்றிரண்டு கொடு, அதாவது 1 2 என்பது 1 2 என்னும் பணத்திற்கு ஆகியது. இதுதான் வந்து எண்ணல்.
எண்ணல் அளவையை குறிக்கக்கூடியது. எடுத்தல் ஒரு பழம் கொடு. பழம் என்னும் நிறுத்தல் அளவை பெயர் அவ்வளவு உடைய பொருளுக்கு ஆகியது. ஒரு பழம் கொடுனா அந்த அளவு உடைய பொருளை கொடு அப்படின்னு சொல்லி எடுத்தல் அளவை வந்து குறிச்சு கொடுத்துருக்கு. முகத்தல்ல வந்து நாழி கொடு. நாழி என்னும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவுடைய பொருளுக்கு ஆகியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாழி கொடு முகத்தல் அளவை பொருளுக்கு அளவு பெயரை உடைய அந்த அளவை உடைய பொருளுக்கு வந்து ஆகி வந்திருக்கு. நீட்டல் வந்து கீழே தடி. கீழே தடியில் தடி என்னும் நீட்டல் அளவை பெயர் அதனால் அளக்கப்பட்ட விளை நிலத்திற்கு ஆகியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி சொல்லாகு பெயர்னு ஒன்று இருக்குது. நூற்கு உரை செய்தான். உரை என்னும் சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகியது. அதுக்கப்புறம் தானியாகு பெயர் கழல் தொட்டான். கழல் என்பது அது பொருந்துவதற்குரிய இடமாகிய தானமாகிய காலுக்கு ஆகியது. அதாவது கழல் தொட்டான். கழல் யார் வந்து இது பண்ணுவாங்கன்னா வீரனுக்கு வந்து இது பண்ணுவாங்க. இதில் வந்து கழல் தொட்டான் அப்படின்னும் போது வீரனுடைய காலில் வந்து அணியக்கூடியது தான் வந்து கழல். அப்படி வந்து காலை வந்து இடமாக வந்து காலை தொட்டான், அந்த காலில் இருக்கக்கூடிய கழலை தொட்டான் அப்படின்றத வந்து சொல்கிறது. கருவியாகு பெயர் திருவாசகம் படி. வாசகம் என்னும் கருவியின் பெயர் அதன் காரணமாகிய நூலுக்கு ஆகியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாசகம் அப்படின்றது ஒரு கருவி, பெயர் அதன் காரணமாகிய நூலுக்கு ஆகியது. கருவியாகு பெயரில் திருவாசகம் படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதே மாதிரி காரியவாகு பெயர் இது அலங்காரம். அலங்காரம் என்னும் காரிய பெயர் அதற்கு காரணமாகிய நூலுக்கு ஆகியது. கருத்தாவாகு பெயர் அப்படின்றது வந்து கம்பரை படி. அதாவது கம்பர் என்னும் கருத்தாவின் பெயர் அவரால் செய்யப்பட்ட நூலுக்கு ஆகியது. கம்பரை படினா கம்பரை படிக்கிறது கிடையாது, கம்பர் எழுதிய நூலை படி அப்படின்றது மறைமுக பொருளாக இங்கே வந்திருக்கு. உவமையாகு பெயரில் வந்து பாவை வந்தாள். அதாவது பாவை என்னும் பொருளின் பெயர் அது போன்ற தன்மை பெற்ற பெண்ணுக்கு ஆகியது. பாவை அப்படின்றது வந்து இது வந்து உவமையாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? பாவை என்ற பெயருக்கு உவமையாக வந்து பெண்ணை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, பாவை வந்தாள். அப்புறம் இருமடியாகு பெயர் புலி காய்த்தது. புலி என்னும் பெயர் வந்து சுவைக்காகி பின் மரத்திற்கு வந்து ஆகி இருமுறை மடிந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மும்மடியாகு பெயர் கார் அறுத்தான். கார் என்னும் பெயர் முதலில் மேகம், பின் கார்காலம், அதன் பின் அப்பருவத்தில் விளையக்கூடிய நெல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை மடிந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சொல் மூன்று முறை வந்து வருவதை வந்து இங்கே மும்மடியாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பின்மொழியாகு பெயர் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். வகர கிளவி. வகரம் கிளவி என்னும் இரண்டனுள் பின்னது ஆகுபெயர் எழுத்தை குறித்தது. வகர கிளவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் கிளவி என்ற பெயர் வந்து எழுத்தை குறித்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முன்மொழியாகு பெயரில் வந்து துலாக்கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த துலா கோல் இந்த இரண்டத்தில் துலா அப்படின்ற முதன்மொழி வந்து நிறைகோலை வந்து குறித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பின்மொழியாகு பெயரில் வந்து கிளவியை வந்து எழுத்தாகி வந்தது, ஆகு பெயர் எழுத்தை குறித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதில் வந்து துலாக்கோலில் முன்மொழியாகு பெயரில் முதன்மொழி வந்து நிறைக்கோலை குறித்தது, அதாவது துலா என்ற முதன்மொழி நிறைக்கோலை குறித்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட ஆகுபெயர் வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது ஒன்றன் இயற்பெயருக்கு தொன்று தொட்டு வழங்கக்கூடிய ஒரு பெயர் தான் வந்து ஆகுபெயர். அதனால் இந்த ஆகுபெயரை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். இது 10 மார்க் கொஸ்டின்ஸ்லேயும் வரும். இதை நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ரெட் கலர் ஹார்ட் சிம்பிள் போட்டு போங்க.